அமெரிக்கா உலக வர்த்தகத்தின் மிகப்பெரிய வல்லரசு. அங்குதான் நம்முடைய ஏற்றுமதிகளில் கிட்டத்தட்ட 10லிருந்து 11% வரை நடக்கிறது. இவ்வளவு பெரிய சந்தையில் திடீரென இந்தியாவிற்கு ஒரு பெரிய அடி விழுந்தால் என்ன ஆகும்? இந்திய ஏற்றுமதியாளர்களின் நிலை என்ன? நம்ம ஊரில் 10,000 பேருக்கு வேலை கொடுத்த ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரி அமெரிக்காவில் ஆர்டர்கள் ரத்து செய்யப்பட்டால் அதன் கதவு மூடப்படுமா? இந்த இமாலய இழப்பை சமாளிக்க இந்திய அரசு ஒரு ரகசிய வியூகத்தை வகுத்து புதிய உலக சந்தைகளை தேடும் வேட்டையில் இறங்கியுள்ளது. எந்தெந்த நாடுகள் அந்த வாய்ப்பை அளிக்கின்றன? இந்த சவாலை இந்தியா எப்படி ஒரு வர்த்தகப் புயலாக மாற்றப் போகிறது? இதற்கான விடையைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். ஆம் நண்பர்களே, ஒரு பெரிய வர்த்தகப் போர் தொடங்கிவிட்டது. அமெரிக்கா இந்திய பொருட்களின் மீது 50% வரை வரி விதிப்பை கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் நமக்கு ஆண்டுக்கு சுமார் 400 கோடி முதல் 450 கோடி டாலர் வரை, அதாவது 35,000 கோடி ரூபாய் முதல் 38,000 கோடி ரூபாய் வரை ஏற்றுமதி இழப்பு ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை சாதாரணமாக நினைக்க முடியாது. நமது பொருளாதாரத்தின் முதுகெலும்பான சிறு குறு நிறுவனங்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இத்தகைய இழப்பை சந்திக்கப் போகிறோம் என்று தெரிந்தவுடன் வர்த்தக அமைச்சகம் சும்மா இருக்கவில்லை. ஒரு கதவு அடைக்கப்பட்டால் பல கதவுகள் திறக்கப்படும் என்ற பழமொழிக்கு இணங்க இந்திய அரசு ஒரு வியூகம் வகுத்து புதிய சந்தைகளை தேடத் தொடங்கியது. அமெரிக்காவின் இழப்பை பல நாடுகளின் லாபமாக மாற்றுவது என்று அவர்கள் ஒரு புதிய திட்டத்துடன் களமிறங்கியுள்ளனர். இந்த திட்டத்தின்படி இந்தியாவுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கும் நாடுகள் எவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை இப்போதே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பட்டியலில் முதலில் இருப்பது ஐரோப்பிய ஒன்றியம். தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு மட்டும் நாம் ஆண்டுக்கு 770 கோடி டாலர் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்து வருகிறோம். இந்த ஏற்றுமதியை அடுத்த 20 ஆண்டுகளில் இன்னும் 3 மடங்கு அதிகரிக்க வேண்டும் என வர்த்தக அமைச்சகம் இலக்கு வைத்துள்ளது. முக்கியமாக அடுத்த வருடம் அக்டோபர் மாதம் முதல் EFTA எனப்படும் ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் நடைமுறைக்கு வர உள்ளது. இதன் மூலம் சுவிட்சர்லாந்து, நார்வே, ஐஸ்லாந்து, லிச்சன்ஸ்டீன் போன்ற நாடுகளுடன் நமது வர்த்தகம் பன்மடங்கு அதிகரிக்கும். மருந்துகள், ஆடைகள், பொறியியல் பொருட்கள், வேளாண் பொருட்களுக்கு பெரும் தேவை இருப்பதாக ஐரோப்பிய வர்த்தகர்கள் உறுதியளித்துள்ளனர். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, இல்லையா? அடுத்ததாக இந்தியாவின் நம்பகமான கூட்டாளி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். இவர்களுக்கு நாம் தற்போது ஆண்டுக்கு 356 கோடி டாலர் மதிப்பிலான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம். ஏற்கனவே CEPA ஒப்பந்தம் அமலில் இருப்பதால் 90% பொருட்களுக்கு வரி விலக்கு கிடைக்கிறது. இதனால் அமெரிக்காவில் இழந்த ஆர்டர்களை உடனடியாக UAE வழியாக வேறு நாடுகளுக்கு அனுப்ப முடியும் என்று ஏற்றுமதியாளர்கள் கூறுகின்றனர். மாம்பழம், தங்க நகைகள், பெட்ரோலிய பொருட்கள் போன்றவற்றுக்கு இவர்களின் தேவை வேகமாக அதிகரித்து வருகிறது. அடுத்த முக்கிய கதவு ஐக்கிய ராஜ்ஜியம். ஜூலை 24 அன்று கையெழுத்தான UK இந்தியா FTA ஒப்பந்தம் இந்தியாவிற்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்துள்ளது.
இந்த ஒப்பந்தத்தால் ஐடி சேவைகள், நிதி, கல்வி ஆகியவற்றில் பெரும் வாய்ப்புகள் இருப்பதுடன் இந்திய வல்லுநர்களுக்கு சமூக பாதுகாப்பு வரி விலக்கும் கிடைக்கிறது. பிரிட்டிஷ் வர்த்தகர்கள் இந்திய மருந்துகள் மற்றும் நெசவுப் பொருட்களுக்கு அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். அடுத்தது நெதர்லாந்து. ரஷ்யா உக்ரைன் பிரச்சினைக்குப் பின் ஐரோப்பிய நாடுகள் எரிபொருளுக்காக மாற்று வழிகளை தேடுகின்றன. நெதர்லாந்து ஐரோப்பிய சந்தைக்கான நுழைவு வாயில் என்பதால் அங்கு நாம் ஏற்றுமதியை வலுப்படுத்தினால் மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் எளிதாக அனுப்ப முடியும். தற்போது நாம் நெதர்லாந்திற்கு ஆண்டுக்கு 224 கோடி டாலர் மதிப்பிலான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம். அடுத்தது வளர்ந்து வரும் ஆப்பிரிக்கா. தற்போது நாம் ஆண்டுக்கு 450 கோடி டாலர் மதிப்பிலான பொருட்களை ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். எரிபொருள், பொறியியல் பொருட்கள், மருந்துகள் போன்றவற்றுக்கு அங்கே மிகப்பெரிய தேவை உள்ளது. இந்தியாவின் புவியியல் நெருக்கமும் கப்பல் போக்குவரத்து வசதியும் ஆப்பிரிக்க வர்த்தகத்திற்கு சாதகமாக உள்ளன. அதேபோல் தென்கிழக்கு ஆசிய நாடுகள், குறிப்பாக ஏசியன் நாடுகள், வியட்நாம், தாய்லாந்து, மலேசியா போன்ற நாடுகளின் வேகமான பொருளாதார வளர்ச்சியால் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஆட்டோமொபைல் பாகங்களுக்கு பெரும் தேவை ஏற்பட்டுள்ளது. சிங்கப்பூருக்கு மட்டும் நாம் ஆண்டுக்கு 141 கோடி டாலர் ஏற்றுமதி செய்கிறோம். இந்த நாடுகள் மூலம் அமெரிக்க ஆர்டர்களை எளிதாக மாற்ற முடியும் என ஏற்றுமதியாளர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளனர். நீங்களும் உங்கள் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும் என நினைப்பவராயின் இது ஒரு நல்ல நேரம். இத்தகைய வாய்ப்புகளை பயன்படுத்தி அமெரிக்கா விதித்த வரியை ஒரு சவாலாக ஏற்று இந்தியா அதை ஒரு புதிய உலக வர்த்தக புயலாக மாற்றும் என்பது உறுதி. நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு டெக்ஸ்டைல் ஃபேக்டரி வைத்திருந்தால் அல்லது சென்னையில் ஒரு மெடிக்கல் கம்பெனி வைத்திருந்தால் அமெரிக்காவின் புதிய வரிகள் உங்களை நேரடியாக பாதிக்கலாம். ஆனால் அதே சமயம் ஐக்கிய ராஜ்யம் அல்லது ஐரோப்பாவில் இருந்து வரும் ஆர்டர்கள் உங்கள் வியாபாரத்தை பல மடங்கு பெருக்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அமெரிக்கா போன்ற ஒரு பெரிய சந்தையை இழப்பது என்பது ஒரு சவால்தான். ஆனால் இது நமக்கு ஒரு வாய்ப்பாகவும் அமையலாம். அமெரிக்காவை மட்டுமே நம்பியிருக்காமல் உலகெங்கும் நமது வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்கான ஒரு நிர்பந்தம் இப்போது உருவாகியுள்ளது. ஒருவேளை இந்த புதிய நாடுகள் மூலம் நாம் அமெரிக்காவை விடவும் அதிக லாபம் சம்பாதித்தால் என்ன ஆகும்? அது எவ்வளவு பெரிய பொருளாதார மாற்றத்தை உண்டாக்கும் என்று யோசித்துப் பாருங்கள். வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை இந்த வருட இறுதிக்குள் முடிப்பதே எங்கள் இலக்கு என்று உறுதியளித்துள்ளார். PhD Chamber of Commerce and Industry அமைப்பின் தலைவர் சஞ்சய் அகர்வால், நாம் 6 மாதங்களுக்குள் குறைந்தது 15 புதிய வர்த்தகப் பேரங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு இலக்கை நிர்ணயித்துள்ளார். இதன் மூலம் இந்த சவாலின் தீவிரத்தையும் அரசின் வேகத்தையும் நாம் புரிந்து கொள்ளலாம். எலக்ட்ரானிக்ஸ். அமெரிக்காவில் இழந்த 144 கோடி டாலர் மதிப்பிலான ஏற்றுமதியை ஈடு செய்ய ஐரோப்பாவில் ஐந்தாம் தலைமுறை 5G AI சிப்களுக்கு உள்ள பெரும் தேவையை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
மருந்துகள். அமெரிக்காவில் இழந்த 127 கோடி டாலர் ஏற்றுமதியை ஈடு செய்ய ஆப்பிரிக்காவில் ஜெனரிக் மருந்துகளுக்கு உள்ள பெரும் தேவையை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஆபரணங்கள். அமெரிக்காவில் இழந்த 119 கோடி டாலர் ஏற்றுமதியை ஈடு செய்ய ஹாங்காங், சுவிட்சர்லாந்து மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளில் வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. உலக வர்த்தகத்தில் ஒரு கதவு அடைக்கப்பட்டால் அடுத்தது நிச்சயம் திறக்கும் என்பது பழமொழி. இப்போது இந்தியாவுக்கு அதுவே நடந்திருக்கிறது. அமெரிக்காவில் ஒரு பெரிய அடி விழுந்தாலும் அதை ஒரு வாய்ப்பாக மாற்றி உலக நாடுகளுடன் புதிய உறவுகளை வலுப்படுத்தி புதிய வர்த்தக பாதைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறது இந்தியா. வர்த்தகத்துறை அமைச்சர் முதல் சிறு ஏற்றுமதியாளர் வரை அனைவரும் இந்த சவாலை சமாளிக்க தயாராக இருக்கிறார்கள். நமது தயாரிப்புகளின் தரத்தை உயர்த்தி உலக சந்தையில் மேக் இன் இந்தியா என்ற பிராண்டை நிலைநிறுத்த வேண்டிய நேரம் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களைப் போன்ற பலருக்கும் இந்த தகவல் சென்றடைய இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வர்த்தகம் குறித்த இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்த மறந்துவிடாதீர்கள். அடுத்த வீடியோவில் இந்தியாவில் உருவாகும் புதிய தொழில்நுட்பங்கள் எப்படி உலக சந்தையை மாற்றப் போகின்றன என்பதை பற்றி பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.